I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்று Chennai Super Kings versus R C B match நடந்துச்சு. ஸோ அதில் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இன்றைக்கி பஞ்சாபுக்கும் டெல்லி கேபிட்டல்ஸுக்கும் இன்றைக்கி மேட்ச் இருக்குது. ஸோ அதுதான் இன்றைக்கி மதியான மேட்ச். மதியானம் மூன்றரை மணிக்கு இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த மேட்ச்சில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ரிசப் பண்ட் கம்பேக் கொடுக்குறாரு. So Rishabh Pant, Prithvi Shaw, David Warner Delhi ஒரு ஸ்ட்ராங் சைடாக இருக்காங்க. அதே சமயம் பஞ்சாப் கிங்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. நம்ம லாஸ்ட் இயரே பார்த்தோம், Shikar Dhawan இருக்கார், எக்ஸ்பீரியன்ஸ் கை. அதுக்கப்புறம் வந்து லியம் லிவிங்ஸ்டன், மயங்க் அகர்வால், இந்த மாதிரி ஒரு நல்ல பிளேயர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ மேட்ச்சு சூப்பராக இருக்கும். பட்டு அஸ்ட்ராலஜி படி யார் இப்போ வின் பண்ணுவா அப்படின்னு பார்க்குறப்போ டெல்லி கேபிட்டல்ஸ் வின் பண்ணுறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைக்கி மேட்சை டெல்லி கேபிட்டல்ஸ் தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறது தான் ப்ரெடிக்ஷன். யார் ஜெயிக்கிறான்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.